துளசி செடியின் பாடம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு படிப்பில் ஆர்வம் இருந்தாலும் எப்போதும் தோல்வியே வந்தது. அதனால் அவன் மனம் தளர்ந்து விட்டான். ஒரு நாள் அவன் தாத்தா அவனை தோட்டத்துக்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு துளசி செடி இருந்தது. அதில் பூச்சிகள் கடித்து சில இலைகள் வாடிவிட்டிருந்தன. சிறுவன் சொன்னான், தாத்தா, இந்த செடியை எடுத்து எறிந்து விடலாமே, இதற்கு பயனில்லை. அதற்கு தாத்தா சிரித்தபடி கூறினார், இல்லை மகனே, வாடின இலைகள் இருந்தாலும் அந்த செடியின் வேர் இன்னும் உறுதியாயிருக்கிறது. அதை தொடர்ந்து நீரூற்றி கவனித்தால் மீண்டும் பசுமையாய் வளரும். அந்த வார்த்தைகள் சிறுவனின் மனதில் பதிந்துவிட்டது. அவன் எண்ணினான், நான் தோல்வி அடைந்தாலும் என் உழைப்பின் வேர் இன்னும் இருக்கிறது. அதை காப்பாற்றி முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவேன். அதன் பின் அவன் தினமும் முயற்சி செய்தான். சில நாட்களில்தான் பாடங்களில் முன்னேறி பிறருக்கு பிரதிபலிக்கக்கூடியவனானான். தோல்வி என்பது முடிவு அல்ல. தொடர்ந்து முயன்றால் வாழ்க்கையில் வெற்றியும் வளர்ச்சியும் நிச்சயம் வரும்.